அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். மிக முக்கியமான டாபிக் போகிறதுக்கு முன்னாடி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பெரிய அளவுக்கு வந்து கொண்டே இருந்தது. பெரிய அளவுக்கான செலிப்ரேஷன் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அந்த செலிப்ரேஷனில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, பிரதமர் மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ எதிரும் புதிருமாக எதிரெதிர் கருத்துக்கள் தெரிவித்தவங்க திடீர்னு இந்த ஒரு வாழ்த்து செய்தியை ஒரு நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. மீதி எல்லா தலைவர்களும் தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அப்படின்னு பொறித்து அவருக்கு யார் தமிழக முதல்வருக்கு ஒரு வாழ்த்து செய்தி அமைச்சிருக்கிறாங்க. அதையுமே வந்து பெரிய அளவுக்கு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த வாழ்த்து செய்தியில் வித்தியாசமாக தெரிவித்தது தமிழக பிஜேபியினுடைய ஐடி விங்கினுடைய பிரிவு. அதாவது ஐடி விங்குனா தமிழக பிஜேபியோட எக்ஸ் தளத்தில் சீனா மொழியில் வாழ்த்து பரி போட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது ஏற்கனவே சீனா ராக்கெட் போட்டாங்க இல்லையா, அதை நினைவுபடுத்துகிற மாதிரி இந்த சீன ராக்கிய சீனா மொழியில் போட்டு வாழ்த்து தெரிவித்து கிண்டல் செய்திருந்தது அப்படின்ற பதிவு பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. கேக்கு வெட்டி குடும்பத்துடன் கொண்டாடி எல்லாத்துக்கும் ஊட்டியும் விட்டார் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். சரி, நம்ம இப்போ மற்ற இன்னும் சிறப்பான பல அரிய பெரிய சம்பவங்கள் நடந்திருக்கிறது. கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படியே நெக் ஃபைனல் சொல்யூஷன் வந்து நிற்கிறாங்க திமுக சார்பாக. ஸோ என்ன மற்ற இருக்கக்கூடிய சம்பவங்கள், 2 குழந்தைகளுக்கு மேலே பெற்றுட்டா இனி அரசு வேலைகள் கிடையாதாங்க. அதை பற்றியும் நம்ம பேச போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மோடியோட தமிழ்நாடு விசிட்டு கொஞ்சம் அப்படியே ஓஞ்ச மாதிரி ஏதோ ஒரு 2 நாளைக்கு கண்டென்ட் முடிஞ்சது, ஹோல்ட் ஆயிரும் அப்படின்னு நினச்சேன் நான். பட் கண்டென்ட் இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. இன்று திமுகனுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு, பிரதமர் வந்து தமிழ்நாட்டிலே தங்கி பரப்புரை செஞ்சால் கூட ஒரு தொகுதியில் கூட பிஜேபி வெற்றி பெறாதுங்க. பிரதமர் மட்டும் இல்லை, அவங்க தாத்தா யார் செத்து போன தாத்தா கூட சப்போஸ் திரும்பி ஆவியாக மறுபிறவி எடுத்து திமுகவை இப்படி லைட்டாக இப்படி தொட்டு கூட பார்க்க முடியாதுன்றாங்க. இப்படி லைட்டாக. ஏன்னா 70 ஆண்டு கால திமுகவை அழிப்பேன் ஒழிப்பேன் காணாமல் போயிடும் அப்படின்னு சொன்னவங்களாம் அவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்களாம். திமுக அழிந்ததே இல்லையா. 70 ஆண்டு காலத்தில் பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கிறது. ஏன்னா இன்னொரு சம்பவத்தை கூட குறிப்பிடலாம் அந்த இடத்துல. குறிப்பாக காங்கிரஸினுடைய ராஜீவ்காந்தி அவர்கள் இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஸ்ரீபெரும்புத்தூரில் மனித வெடிகுண்டு நிகழ்வு நடத்தி இறந்தாங்க இல்லையா. இறந்தப்ப திமுகவுக்கு பெரிய கனெக்ஷன் இருக்குது, வர முடியும், அவங்க வந்து தெரிஞ்சு தான் நின்று போயிட்டாரு அந்த கூட்டத்துக்குன்ற மாதிரிலாம் திமுக மீது அப்போ பயங்கரமான குற்றச்சாட்டு. அந்த தேர்தலில் திமுக படுதோல்வி அடைஞ்சது. அப்போ கூட என்ன சொன்னாங்கன்னா, திமுக இதோடு முடிஞ்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் முடிஞ்சுதான்னா இது வரைக்கும் முடியல, திமுக வளர்ந்துட்டு தான் இருக்குது, வளரவும் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் எதுக்காக இந்த இன்சிடென்ட் சொன்னேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையாக ஒவ்வொரு இன்சிடெண்ட்டாக சம்மந்தப்படுத்தி இதோட திமுக முடிஞ்சிடும், இதோட திமுக முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கூட திமுக அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்ச படலாம் இல்லை, அவங்க வளர்ந்துட்டு தான் இருக்காங்கன்றதில் நம்மளும் உறுதியாக இருக்கலாம். சரி, இன்னொரு விஷயத்தை கூட சொல்லியிருக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். 2 நாள் தமிழகத்திலே தங்கி பிரதமர் அவர்கள் வாயிலே வடை சுட்டுட்டு போயிட்டாராம், அந்த வடை தான் இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக பரவிட்டுருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை நேரடியாக மோடி அவர்கள் மீது வைக்க. சரி, இன்று செய்தியாளர்களை தமிழ்நாடுனுடைய பிஜேபியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள்கிட்ட கேட்கும்போது அவர் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார். அதாவதுங்க, மோடியோட கால் விரல் இருக்குல்ல, கால் நகம், கால் நகத்துக்குள்ளே ஒரு தூசி ஒரு அழுக்கு மாதிரி இருக்குது பார்த்தியா, அந்த அழுக்கு கூட சமம் இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யார்? உதயநிதி ஸ்டாலினை. சரி, இவர் இதோட சொன்னாருன்னா அவர் ஒரு ஃபெயில்டு ஆக்டருங்க. அவங்க அப்பாவோட பேரை வச்சு தான் இன்றைக்கி எல்லாமே படத்தில் நடித்தது, அமைச்சராக இருக்கிறது, இது எல்லாமே அவங்க அப்பா பேர் தாத்தா பேர்லாம் இல்லாமல் தனிப்பட்ட முறையிலேருந்து அவர் எத்தனை ஓட்டுங்க வாங்கிடுவார் அப்படின்னு ஒரு பதில் கேள்வியை போட்டுட்டார். சரி, அது இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் நேற்று ஒரு வீடியோ கூட வெளியிட்டிருந்தாங்க தனது எக்ஸ்தலத்தில். போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாகிடுச்சு, அதை நம்ம வந்து தமிழக அரசு வந்து செயலிழந்து விட்டது, நம்ம தான் ஒருங்கிணைந்து தடுக்கணுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ அதை தாண்டி இன்று பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூல் பசங்க, 12ஆம் படிக்கிற பசங்க வந்து ஒரு 500 கஞ்சா பொட்டலங்களை சிக்கியிருக்கிறாங்க. 500 கஞ்சா பொட்டலம்னா 2 லட்ச ரூபாய் மதிப்பான். நீ எதுக்குடா அங்கே கொண்டு போகிறேன்னா ஸ்கூல் பசங்களில் ஸ்வீட்டோடு கலந்து அப்படியே கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணி திட்டம் போட்டேங்க, நீங்கள் கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்ற மாதிரி இது ஒரு நியூஸாக. ரெண்டாவது நியூஸ் என்னென்னா, மதுரையில் கரெக்டாக ட்ரெயினில் 90 கோடி மதிப்பிலான போதைப் பொருளை பறிமுதல் செஞ்சுருக்காங்க. மெத்தாம்பேட்டமைன் அப்படின்ற ஒரு போதைப் பொருளை வந்து கைது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கைது பண்ணுறதை வச்சு தமிழகம் போதை மாநிலமாக இருக்குமா அப்படின்னு நம்ம சொன்னோன்னா, குஜராத்தில் கூட டன் டன்னாக கைது பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதை தாண்டி தமிழக அரசு எடுத்த நடவடிக்கைகள் என்ன அப்படின்னு இதுக்கப்புறம் விளக்கங்கள் கொடுத்தா கரெக்டாக இருக்குது. ஏன்னா ஷாதிக் அவர்கள் அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம், அதாவது போதைப் பொருளில் திமுகனுடைய முக்கிய நிர்வாகி மாட்டினதுக்கப்புறம் திமுகவுக்கு அடுத்தடுத்த ஒரு சில கெட்ட பெயர்கள் ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. சரி, நம்ம இப்போ நேராக ராஜஸ்தான்கிட்ட போயிடலாம். ராஜஸ்தான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, 2 குழந்தைகளுக்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் அவங்களுக்கு அரசு வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை எதிர்த்து என்ன பண்ணிட்டாங்க, ராஜஸ்தானில் நீதிமன்றத்தில் நாடுறாங்க. நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுன்னா, இது வந்து கொள்கை முடிவாக அரசு எடுத்த முடிவில் நாங்கள் நேரடியாக தலையிட முடியாது, ஒன்றும் அதெல்லாம் நாங்கள் எதுவும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாரபட்சமானதோ இல்லை அரசியலமைப்பை மீறுவதாகவோ இல்லை அப்படின்னு அதிரடியான ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த தீர்ப்புக்கு அப்புறம் என்ன ஆக போகுதுன்னா, அதாவது குழந்தை பிறப்பை நாங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் 2 குழந்தைங்களுக்கு மேலே பார்த்தோன்னா இன்னும் கொஞ்ச நாள் போனால் ஓட்டர் ஐடியை கேன்சல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, 2 குழந்தைங்களுக்கு மேலே வேணான்றாங்க. சரி, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி தமிழ்நாடு கண்ட்ரோலில் இருக்கிறது. மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் 160 வருட வரலாற்றில் முதல் முறையாக சம்பளம் போடுவதற்கு முடியாமல் திணறி கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்த கட்டுரையில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வராங்கன்னா, IT department வந்து டோட்டலாக அக்கௌண்ட் எல்லாமே ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்களாம். ஏன் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா, அதாவது 424 கோடிக்கான டிரான்ஸ்ஃபர் 2020லேருந்து 21 வரைக்கும், சாரி 2020 பாருங்கள், 2017லேருந்து 2021 வரைக்கும் ஐடியே சப்மிட் பண்ணலையாங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது 3லேருந்து 4 தடவை வார்னிங் கடிதம் கொடுத்துமே இவங்க ரிப்ளை பண்ணாமல் ஐடி சப்மிட் பண்ணாமல் விட்டதுனால என்ன பண்ணிட்டாங்க, ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இது என்ன சொல்கிறது, இது யார் மீது நீங்கள் தப்புன்னு நினைக்கிறீங்க? 2017லேருந்து 2021 ஐடி ஃபைலே சப்மிட் பண்ணாமல் எப்படி இவங்க இத்தனை வருஷமாக இருந்தாங்க? சரி, 21லேருந்து 22 விட்டுட்டாங்க, 23 2 வருஷம் அதுக்காக வார்னிங் லெட்டரை கொடுத்து கொடுத்து பெண்டிங் போட்டு இப்போ என்ன பண்ணிட்டாங்க, டோட்டலாகவே முடக்கிட்டாங்க. இது ஒன்று, இப்போ இருக்கக்கூடிய சான்சலராவது எடுத்து முயற்சிகள் எடுத்து சப்மிட் பண்ணியிருக்கணும். இல்லை, அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, 17 to 20 ADMK ஆச்சு, ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது பெரிய அளவுக்கு எல்லாம் உள்ள சுருட்டிட்டு போயிட்டாங்க, அதை சப்மிட் பண்ண முடியாமல் போயிடுச்சுன்ற மாதிரி வந்து கடைசியில் முடிக்க போகுது. ஸோ என்ன ஆக போகுது தெரியல. பட் 160 வருட வரலாற்றில் மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு சம்பளம் கொடுக்க முடியாமல் தடுமாறுறாங்க. ஓவராலாக 200 ஃபேக்கல்ட்டிஸ் இருக்காங்க, நான் டீச்சிங் மட்டும் 400 இருக்கிறாங்க, 700 டெம்பரரி ஃபேக்கல்ட்டிஸ் இருக்காங்க. இவ்வளோ பேர்த்துக்கு சம்பளம் கொஞ்சம் கஷ்டம்தான் இருக்கிறாங்க. பிரசாந்த் கிஷோர் அவரோட கருத்து தொடர்ந்து பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக இருப்பதாக கண்கூடாக தெரிகிறது. காரணம் என்னவென்றால், 5 ட்ரில்லியனுடைய பொருளாதார இலக்கை நோக்கி பிஜேபி நகருது. ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் வந்து சென்சஸை நோக்கி போயிட்டுருக்கிறாரு. ஸோ வளர்ந்த ஒரு இந்தியாவை உருவாக்கணும் அப்படின்னா சென்சஸ் வந்து உருவாக்காது. ஜாதி அடிப்படையில் நீ மக்கள் தொகையை கணக்கெடுக்கிற, அதை பண்ணுற இதை பண்ணுறலாம் ஒரு வளர்ந்த இந்தியா உருவாக்காது. அதே பிஜேபி பார்த்தீங்கன்னா 5 ட்ரில்லியன் உருவாக்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் ஒரு சிறந்த அஜெண்டாவாக இருக்கும். இதெல்லாம் ஒரு வேஸ்ட் அஜெண்டா அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த கருத்தை வந்து ராகுல் காந்தி அவர்களை நேரடியாக தாக்குற மாதிரி எனக்கு தோணுது. இல்லை உங்களுக்கு எப்படி தோணுது? சரி, இன்னொரு கருத்தும் பெருசாக ட்ரெண்டாக இருந்தது. ராகுல் காந்தியை வந்து பாரத் ஜோடோ யாத்திரை நடத்தும் போது ரகுராம் ராஜன் முன்னாள் உடைய கவர்னர் என்ன பண்ணிட்டாரு, ராகுல் காந்தி அவர்கள்கிட்ட போயிட்டு பேட்டி எடுக்கும்போது 2000 23 எண்டுலலாம் ஆல்மோஸ்ட்டு நம்ம ஒரு 5% நம்மளுடைய ஜிடிபி வரதே பெருசு. ஏன்னா மோடியோட தவறான கொள்கையினால் இந்தியா பொருளாதாரம் சீரழிந்து சின்னாமப்பட்டு கீழே விழுந்து குய்யோ முய்யோன்னு கத்திட்டுருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். அப்போ ட்ரெண்டாக இருந்தது. ரகுராம் ராஜன் வந்து ஒரு பெரிய பொருளாதார வல்லுநர். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு கூட அவர் தான் அட்வைசருங்க. ஏன்னா கடனை பெரிய அளவுக்கு அடைப்பதற்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிஎம்கே பொறுப்பேற்றுக்கும் போது அவர் தான் இந்த நிதி மேலாண்மை கொள்கையில் அவரும் ஒரு நபராகிறாரு, கடனை குறைப்பதற்கான ஐடியா கொடுக்கறதில்ல. ஸோ அதனால் இப்படி ஒரு ஐடியா சொல்லிட்டாரே அப்படின்னு பெருசாக ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா இப்போ திடீர்னு நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, Q3ல 8.4% அளவு குரோத் ஆகிருக்கிறது, பெரிய அளவுக்கான வளர்ச்சின்னு சொன்னோடனே ரகுராம் ராஜன் அவர்களை வந்து நீங்கள் சொன்னதை விட ட்ரிபிள் மடங்கு வளர்ந்துருக்கிறது, இதுதான் உங்களுடைய அதாவது எக்ஸாக்டாக கணிச்சு சொல்கிறதான்ற மாதிரியும் வேற ரகுராம் ராஜன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, மிக முக்கியமான தகவல் என்னென்னா பிஜேபி அரசு என்ன பண்ணிட்டாங்க, மௌலானா ஆசாத் எஜுகேஷனோட ஃபவுண்டேஷனை டோட்டலாக முடக்கிட்டாங்க. முடக்குவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, அவங்களுடைய கணக்கு வழக்கில் ஓவராலாக அதாவது 669 கோடியில் ஒரு 403 கோடி வந்து லியாபிலிட்டி இல்லை, எதுக்காக செலவு பண்ணுறாங்க, மற்றது என்ன பண்ணல, நிறைய இலீகல் விஷயத்துக்காக செலவு பண்ண மாதிரி எங்களுக்கு தெரியுது. முறையாக அவங்க சரியான முறையில் கணக்கு காட்டாதனால இந்த மௌலானா ஆசாத் ஃபவுண்டேஷனை நாங்கள் டோட்டலாகவே க்ளோஸ் பண்ணுறோம், இழுத்து மூடுறோன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இதை சார்ந்த யூனிவர்சிட்டியெல்லாம், அதாவது மௌலானா ஆசாத் ஃபவுண்டேஷன் கிட்ட இருந்து பெரிய அளவுக்கு நிதிகளை வாங்குற யூனிவர்சிட்டியெல்லாம் பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. பட் உறுதியான முடிவில் இருக்குன்ற மாதிரி வந்து டோட்டலாக ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ மும்பையில், அதாவது மும்பையில் என்னென்னா கூட்டணி ஓரளவுக்கு இந்தியா கூட்டணி ஓகே ஆயிடுச்சுங்க, தொகுதி பங்கீடு முடிச்சிட்டாங்க. மகா விகாஸ் கூட்டணி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா மொத்தம் 48 தொகுதி இருக்கிறது. உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா அணி ஒரு 20, காங்கிரஸ் ஒரு 18, சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் ஒரு 10, மீதி இருக்கக்கூடிய அம்பேத்கரின் வன்சித் பசிஜன் அப்படின்ற ஒரு கட்சிக்கு தலா 2, அங்கே அதே மாதிரி அகாடி சிவசேனாவுக்கு ஒரு 2 தொகுதி வந்து ஒதுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, இந்தியன் நேஷனல் காங்கிரஸில் இருக்கக்கூடிய முன்னாள் பிரதமர் பார்த்தீங்கன்னா சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் நேராக போயிட்டு அங்கே சேர்ந்துட்டாரா, அதுவும் ஒரு வீக்னஸாக. ரெண்டாவது என்னென்னா சரத்பவார் இருக்கிறார்ல, சரத்பவாரனுடைய மருமகன் அஜித் பவார் இருக்கிறார்ல, அவர் கட்சி உடச்சி அவர் வந்து சின்னத்தை பிடுங்கிட்டு போயிட்டாரா. இங்கே உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா இருக்குல்ல, அது வந்து சிண்டிய தரப்பு என்ன பண்ணிட்டாங்க, பாதியாக உடச்சி இருக்கிற சின்னத்தை அவங்க பிடுங்கிட்டு போயிட்டாங்களா. இப்போ சின்னத்தில் எதில் போட்டிடுறதே பெரிய பிரச்சனை. இப்போ இந்த கூட்டணி பொறுத்த வரைக்கும் மகா விகாஸ் அங்காடியோட கூட்டணி ஒருங்கிணைந்து இருக்குன்னு சொல்லப்பட்டால் கூட துண்டு துண்டாக உடச்சி வச்சுருக்கிறாங்க கட்சியை.
தேசியவாத காங்கிரஸாக இருக்கட்டும், இல்லை சிவசேனா கட்சியாக இருக்கட்டும். ஸோ இந்தியன் நேஷனல் காங்கிரஸும் பார்த்தீங்கன்னா முக்கியமான தலைவரை தூக்கிட்டாங்க. ஸோ எந்த அளவுக்கு எடுபடும் அப்படின்றத நம்ம தேர்தல் ரிசல்ட் வரும்போது தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ இன்னும் பிரச்சார வியூகங்கள் எப்படி அமைக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் தெரியும். இமாச்சல் பிரதேசத்தில் இன்றைக்கி காங்கிரஸோட லீடர் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவர் தான் என்ன பண்ண பிரதீபா சிங். இந்த பிரதீபா சிங் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காங்கிரஸ் நிறைய வேலைகள் செஞ்சுருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களன்னா, காங்கிரஸ் நல்லா வேலை செஞ்சுருக்கு, ஆனால் எங்களை விட உண்மையாக சொல்லணும்னா பிஜேபி தான் ஒர்க்கிங் வந்து பெட்டராக பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா கருத்து கணிப்பில் இப்போ கூட இமாச்சல் பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சியை விட எதிர்கட்சி தரப்பு அதிகமான எம்பி வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல். ஸோ அந்த கருத்துக்கு வந்து இவர் இப்படி ஒரு சொல்லியிருக்காங்க. ஃபைனல் வீடியோ நிறைவு பகுதியில் பெங்களூரில் ராமேஸ்வரம் கேஃபேயில் ஒரு வெடிகுண்டு நிகழ்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்ப கட்டத்தில் ஏதோ கேஸ் வெடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிஜேபியோட விங்கெல்லாம் போய் பார்த்தோம், இல்லை நியூஸ் சேனல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா, இல்லை யாரோ ஒரு மர்ம நபர் வந்திருக்கிறாரு, பேகை விட்டுட்டு போயிட்டு இருக்கிறாரு, அந்த பேகு வெடிச்சதில் ஊழியர்கள் 4 பேர் பக்கம் காயமடைஞ்சிருக்காங்க, ஒருத்தர் வந்து ரொம்ப படுகாயம் அடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ கர்நாடகா அரசுக்கு கொஞ்சம் பார்த்து விழிப்புணர்வாக இருங்க. ஏன்னா நேற்று தான் அவங்க பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு சொன்னதுக்கும் இதுக்கும் வந்து இதுக்கப்புறம் மேட்ச் பண்ணி பெரிய அளவுக்கு பிரச்சாரங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கால் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.